சாதா சராசரி மனுஷன் நானே கொந்தளிச்சு இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, பிசாசு பிடிக்கலன்னு பேய்க்கு ஓட்டு போடுறதும், பேய் பிடிக்கலன்னு பிசாசுக்கு ஓட்டு போடுறதும், அவரை வந்து அவதூறு வார்த்தையில பேசுறாங்க, கெட்ட வார்த்தையில பேசவும் அவன் திரும்ப வந்து இங்க வந்து மற்றவங்களை விமர்சிக்கிற மாதிரி உங்களையும் விமர்சிக்க வச்சுக்காதீங்க. நீங்களாம் மூத்த கட்சி தலைவர், பொதுமக்களாகிய நாங்கள் முடிவுக்கு வந்திருக்கோம். என்னன்னா ரெண்டு கட்சி தமிழ்நாட்டில் ஆளுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொன்று அதுக்கு சப்போர்ட் பண்ற கேள்வி கேட்டால் தூக்கி உள்ளே வச்சு பயமுறுத்துறது. என்ன இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம். நேற்று நடந்த இந்த பார் கவுன்சிலுக்கு ஆப்போசிட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் பேசலான்ட்டு இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார் கவுன்சிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடைபெறுது. அதாவது ஏதோ நீதிபதியை வந்து செருப்பால் எரிஞ்ச பிரச்சனைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வழக்கறிஞர்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க வெளியில். ஸோ அதை முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பேச்சாளராக வந்து இந்த விசிக கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் வந்து வந்திருக்காரு. முடிஞ்சு ஃபங்க்ஷன் முடிஞ்சு வெளியே கிளம்பும் போது தான் இந்த பிரச்சனை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கார் வரும்போது இந்த பார் கவுன்சிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கறிஞர் வந்து பைக் எடுக்கிறாரு. பைக் எடுத்து அந்த ஸ்பீட் பிரேக்கரை தாண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அவர் யதார்த்தமாக நிப்பாட்டுறாரு. பார்த்தாலே அந்த வீடியோவில் தெரியுது. அவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கன்னு நிப்பாட்டி அவர் என்ன பண்ண போகிறார்? வேணுங்கன்னு இவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர் நீங்கள் வரீங்க, இவ்வளோ கட்சி தலைவர், ஒரு ஆள் வந்து பைக்கை நிப்பாட்டி என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? ஸோ அவர் வந்து வேணுங்கன்னே நிப்பாட்டினான்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது, அவர் யதார்த்தமாக நிப்பாட்டுறாரு. அவர் ஒரு கார் வந்து விசிக கட்சி தலைவர், அவர் ஒரு கார் தான் முன்னாடி வருது. அவரும் இருக்காருன்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். அவர் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா அந்த பிரச்சனையப்போ அவர் வெளியே வரவே இல்லை. அவர் வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கவே இருந்திருக்காது. என்னன்னா அந்த கார் வந்து இடிக்குது. இடிச்சோன்னா ஒரு சராசரியாக வந்து இறங்கி வந்து எல்லாம் கேட்குறதுனா இவர் வந்து தெரிஞ்சு கேட்டாரா தெரியாமல் கேட்டாரா அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் வந்து தெரியாதவன் கேட்ட மாதிரி தான் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இறங்கணுன்னா கண்ணாடி இருக்குன்னு இறங்கி போனோன்னு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க கட்சி எங்கள் ஆளுங்க போலீஸ்காரங்க எல்லாம் வராங்க. வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துறாரு, ஏதோ கட்சி தலைவர் இருக்குது அப்படின்ட்டு கேட்டவர் பின்வாங்கி அவர் வந்து பைக்கை எடுக்கிறாரு. ஆனால் பின்னாடி வந்தவங்க என்ன இது அதுன்னு கேட்டு அவனுக்கு என்ன தெரியுதுன்னு தெரியாமையே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து அவதூறு வார்த்தையில் பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தையில் பேசவும் அவன் திரும்ப வந்து இங்கே பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறான். அவர் பேசக்கூட இல்லை, வண்டியை பிடிச்சி தள்ளி விட்றானுங்க, வந்து அடிக்கிறானுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விசிக கட்சி தலைவர் சொல்கிறாரு, அடிக்க முனைந்தார்கள் அப்படின்னு. அடிச்சுட்டாங்க. நீங்கள் நல்லா வீடியோ பாருங்க. உங்களை அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து மற்றவங்களை விமர்சிக்கிற மாதிரி உங்களையும் விமர்சிக்க வச்சுக்காதீங்க. நீங்களாம் மூத்த கட்சி தலைவர், உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, வேற வழி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கட்சியில் போய் இருந்துட்டு இருக்கீங்கன்னு உங்களோட தொண்டர்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்காண்டி நீங்கள் என்ன பண்ணாலும் வந்து கரெக்டுங்கிறது ஆகாது. கொஞ்சம் நல்லா போய் உங்கள் வீடியோ பாருங்கள், பேசுனதை நீங்கள் வாபஸ் வாங்குங்க.
ஏன்னா அடிக்க முனைந்தார்கள்லாம் அவரை வந்து ரோட்ல அடிச்சாங்க ஒரு வழக்கறிஞரை. அவர் என்ன பண்ணாரு? நீங்க தானே கார்ல இருந்தீங்க. அவர் வந்து என்ன உங்க கார் மேல கையை வச்சாரா, இல்லை வந்து உங்களை அவதூறா எதுவும் பேசினாரா? நீங்களே வந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க ஏன் இப்படி இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறீங்கன்னு தெரியல. அவன் வந்து இறங்கி சத்தம் போட்டு தான் வரான். அவன் எந்த வார்த்தையும் கெட்ட வார்த்தையும் எதுவும் பேசலை. கண்ணாடி இறங்க ஒரு வண்டியை அடிச்சா ஒரு பொதுமக்கள் ஒதுங்க வழக்கறிஞர் ஒரு பொதுமக்களை அடிச்சா கூட அவன் வந்து என்னன்னு கேட்பானா, ஏன்டா அடிக்கிறேன்னு தானே வந்து கேட்பான். அந்த மாதிரி உங்க கட்சியை பார்த்தோன்னா அவன் பின்னாடி வந்துட்டானே, மரியாதை கொடுத்தானே வந்தான். அவனை போட்டு ரோட்டை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க உங்க தொண்டர்கள். நீங்க இறங்கி வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே இல்லை. ஓட ஓட பார் கவுன்சிலுக்கு உள்ள ஓட ஓட அடிக்கிறாங்க. வீடியோ பக்காவா இருக்குது. இதை பார்த்துட்டு நீங்க என்னெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மனசாகலை. நம்ம கட்சி காருன்னு தெரிஞ்சே வந்து பைக்கை வந்து முன்னாடி விட்டான்னு நீங்க வார்த்தையை விடுறீங்க. அப்புறம் வந்து இறங்கி வந்து தகாத வார்த்தையை வந்து பேசுறாருன்னு சொல்றீங்க. ஏங்க வீடியோ நடந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 35 செகண்ட்ஸ்ல எல்லாமே முடிஞ்சிருச்சாங்க. அவர் இறங்கி வராரு, நீங்க வந்து உள்ளுக்குள்ள இருக்கீங்க, கார் கண்ணாடியை கூட இறக்கல. பின்னாடி வந்து போலீஸ்காரங்க வந்து போன் தள்ளுறாங்க. அதுக்குள்ளேயே அவங்க உங்களோட கட்சி தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவதூறு வார்த்தை பேச திரும்ப பைக்கை எடுத்துட்டு போனவர் திரும்ப திரும்புறாரு. திரும்பினோன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்க கட்சிக்காரங்க பைக்கை தள்ளி விட்டு அவனை ஓட ஓட அடிக்கிறாங்க. என்ன வேணாலும் சொல்லுங்க, ஓகேங்களா? பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு உங்கள் தொண்டர்களை வந்து கண்டிக்க, எந்த கட்சி தலைவர்களும் அவங்க தொண்டரை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களை கேள்வி கேட்டால் தூக்கி உள்ளே போடுறது, இதுதான் வந்து இப்போதைக்கு நடக்கிறது. போய் பக்கத்து நாடெலாம் போறீங்களே, அங்கெல்லாம் போய் இதெல்லாம் போய் கற்றுடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பிரைம் மினிஸ்டராக ஒரு சாதாரணமாக ஒரு யூடியூபரோ இல்லை ஒரு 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 பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குற சகஜம், அதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து எப்படி நம்ம கேள்வி கேட்டாங்கன்னு இந்த மாதிரி ஒரு இதுல வந்து அவங்க கொண்டு போனதே கிடையாது. உங்களை எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது, கேட்டால் தூக்கி உள்ளே வச்சிடறது. எத்தனை பேர் அந்த ஆளுங்கட்சி பண்ணுறதும் சரி, இந்த போலீஸ்காரங்க பண்ணுறதும் சரி, அவங்கள வந்து எதுவுமே கேள்வி கேட்டக்கூடாது. பொதுமக்களாகிய நாங்கள் முடிவுக்கு வந்திருக்கோம். என்னன்னா கட்சி ரீதியாக எவனும் பிரச்சனை பண்ணாலும் சரி போய் போலீஸ்காரங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ்காரன் பிரச்சனை பண்ணாலும் சரி ஒரு கட்சிக்காரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டு. ரெண்டு கட்சி தமிழ்நாட்டில் ஆளுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி, அது யாராக வேணாலும் இருக்கட்டும், ஓகேங்களா? ஆளுங்கட்சியாக வந்தால் அவங்கள்ட்ட ஒரு பவர், இன்னொன்று அதுக்கு சப்போர்ட் பண்ணுற போலீஸு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு பகரகாகி பொதுமக்கள். வழக்கறிஞருக்கே இந்த நிலைமைனா பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுவான்? ஒரு சூடு சொரணம் இருக்கிறவன் எதுவுமே பேசிடக்கூடாது, உனக்கெல்லாம் அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தாழ்த்துறது நீங்க தான். இப்படிதான் நீங்க தான் வன்முறையை தூண்டுறீங்க. ஒருத்தர் கேள்வி கேட்டக்கூடாது, கேள்வி கேட்க உரிமை தானேங்க. நீங்களே பேசியிருக்கீங்க நிறைய மேடையில், கேள்வி கேட்டாதான் வந்து தீர்வு கிடைக்கும்ட்டு. கேள்வி கேட்கக்கூடாதா? அது வந்து வேற யாரும் பண்ணா கேள்வி கேட்கணும்னு நீங்க சொல்லுவீங்க, நீங்க தப்பு பண்ணா கேள்வி கேட்டக்கூடாது. ஓகே, அந்த இடத்துல அவன் கேள்வி கேட்டுட்டுமே அவனுக்கு இறங்கி புரிய வச்சிருந்தா தம்பி நீ நிப்பாட்டினா இடிச்சிருச்சு, அப்புறம் நீங்க இடிக்கவே இல்லைன்ட்டீங்களே, எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. வீடியோ பக்காவா இருக்குது, வண்டி இடிக்கலங்கிறீங்க, எங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்து அடிக்க முனைந்தாருங்கிறீங்க. அடிச்சதெல்லாம் உங்க வண்டிக்கு முன்னாடி நீங்க வண்டியை எடுத்துட்டு போயிட்டீங்களே.
ஏன் இறங்கி நின்று பேசியிருக்கிறாங்க? எத்தனை கட்சிக்காரங்களை விமர்சிக்கிறீங்க? எவ்வளோ பிரச்சனை இப்போ நடந்துருக்கு கரூரில், அவரை வந்து அவ்வளோ விமர்சிக்கிறீங்க. அந்த மாதிரி இறங்கி வந்து பேசியிருக்கலாம், இல்லை வந்து போய் பார்த்துருந்துருக்கலாம் அப்படிங்கிறீங்க. இப்போ இந்த அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அங்கே இறந்தாங்க, இங்கே இறக்கலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் கலவரம் தான், சரிங்களா? நம்ம மூளை வந்து தெளிவாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அறிவுரை பண்ணணும். இந்த மாதிரி இருந்துக்கிட்டு நீங்கள் அறிவுரை பண்ணீங்கன்னா உங்கள் கட்சி தொண்டங்க கூட கேட்க மாட்டானுங்க. உண்மையிலே அவனுக்கே இந்த நிலமைனா நாளைக்கு உங்கள் கட்சியை விட்டு வெளில தான் போவான். புரிஞ்சுங்க மக்களே. அதை பார்த்த வீடியோ அவர் பேசினது கேட்டதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. நான் இதுவரை அரசியல் ரீதியாக எந்த வீடியோ போட்டது கிடையாது. என்னையே பேச வைக்கிறாங்க அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், நான் அந்த ஊரில் இல்லை. உண்மையாக ஓப்பனாக ஒத்துக்கிறேன், நான் அந்த ஊரில் இல்லை. ஊரில் இருந்திருந்தேன்னா உண்மையில நானும் உள்ளே தான் இருந்திருப்பேன். ஏன்னா இப்போ வர வர இந்த அரசியல் விமர்சனங்கள், இந்த அரசியல் செய்தியெல்லாம் கேட்கும் போது உண்மைக்கு புறனான செய்திகள், அதாவது அதை அப்படியே மாற்றி பேசுறது, அதை அப்படியே கேட்டவங்களாம் தூக்கி உள்ளே வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப மனசுக்கிறது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாரிதாசன் ஒரு யூடியூபரு, ஃபிலிக்ஸு அவர் ஒரு ஊடகவியல், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் காவல்துறை அதிகாரி, அப்புறம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சவுக்கு சங்கர், இப்போ யாரு கேட்டாலும் சரி தூக்கி உள்ளே வைக்கிறது. உங்களை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது. நான் நீ என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கணும். நீ வந்து ஆட்சி அமைச்சுக்கிட்டு திரும்ப 5 வருஷம் கழிச்சு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு, அதாவது இந்த பகுத்தறிவு இல்லாத படிக்காத மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு 1000 ரூபா கொடுக்கறது, வேட்டி சேலை கொடுக்குறது, அவன் வந்து அவன் பெருசாக நினச்சிக்கிறான். அவன் வந்து அதான் சொல்கிறேன்ல, இதில் வந்து சீமான ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, பிசாசு பிடிக்கலன்னு பேய்க்கு ஓட்டு போடுறதும், பேய் பிடிக்கலன்னு பிசாசுக்கு ஓட்டு போடுறதும், யாரும் பிடிச்சி ஓட்டு போடல. மக்கள் இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து சீமானன்ட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ, நான் இந்த கட்சிக்காரனுக்கு போடணும்னு சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி நான் வந்து பேசுனது கிடையாது. ஒரு கேள்வி கேட்டால் தூக்கி உள்ளே வச்சு பயமுறுத்துறது என்ன? இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம், புரிஞ்சு போடுங்க. உங்களோட உரிமையை கேட்கறதுக்கு எந்த கட்சி வந்து உங்களை அனுமதிக்கிறதோ அந்த கட்சிக்கு வாக்களிங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு நீங்கள் வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.